தெய்வகடாட்சம் நேயர்களுக்கு இனிய அன்பான வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. சனிப்பெயர்ச்சி பலன்கள் குறித்து புதுச்சேரி வழிகாட்டி ஜோதிடர் திரு சூரத் பாலா அவர்கள் கணித்து தந்திருக்கிற பலன்களை பார்க்கலாம். வாக்கிய பஞ்சாங்கப்படி சனி பகவான் மகர ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு பெயர்ச்சி அடைகிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மார்ச் மாதம் ஏழாம் தேதி வரைக்கும் அவர் கும்பராசியில சஞ்சாரம் செய்கிறார். இந்த குறிப்பிட்ட காலகட்டத்தில் காலகட்டத்தில் நடக்கக்கூடிய சனிப்பெயர்ச்சி பலன்கள் என்னென்னலாம் தரப்போகுது, மிதுன ராசிக்காரர்களுக்கான பலன்களை இப்போ பார்க்கலாம். மிதுன ராசி அன்பர்களே வணக்கம். இந்த சனிப்பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கலாமா? உங்க ராசிக்கு எட்டு மற்றும் ஒன்பதாம் இடத்தோட அதிபதியாக சனி பகவான் ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்துக்கு பெயர்ச்சி அடைந்து ஆட்சி பெற்று அமர்கிறார். பாக்கியஸ்தான அதிபதி பாக்கியஸ்தானத்துல அமர்வது மிக மிக சிறப்பானதொரு அமைப்புங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். இது வரைக்க அஷ்டமத்து சனியோட கடுமையான பிடியிலிருந்து தவிச்சு கலங்கி கண்ணீர் விட்டுட்டு இருந்த நீங்க அதன் காரணமா மன உளைச்சல்லையே இருந்துட்டு இருந்தீங்க. ஜான் ஏறுனா முழம் சருகுதியா அப்படின்னு வருத்தப்பட்டு புலம்பிக்கிட்டே இருந்தீங்க. இப்போ இது வரைக்கும் இருந்த தடைகள், தாமதங்கள், அவமானங்கள், கலக்கங்கள் அப்படின்ட்டுலாம் நீங்க சித்திரவதைக்கு உள்ளாயிட்டு இருந்தீங்க. யாரெல்லாம் உண்மையான நண்பர்கள் அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சிக்க முடியாம தவிச்சு ஏமாந்து போயிட்டே இருந்தீங்க. இத்தனையிலிருந்தும் விடுபடுவதற்கான உண்மையான நண்பர்கள் யார் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கான காலம் இதோ வந்துருச்சு. பல்வேறு வகையான கடன் பிரச்சனைகளாலையும் உடல் நல உபாதைகளாலையும் பாதிக்கப்பட்டுக்கிட்டு இருந்த நீங்க இந்த முறை சனிப்பெயர்ச்சிக்கு பிறகு அனைத்து பிரச்சனைகள்ல இருந்தும் படிப்படியா விலகி அட்டகாசமான முன்னேற்றமான பாதையை நோக்கி அடியெடுத்து வைக்க போறீங்க. சனி பகவான் தன்னுடைய மூன்றாம் பார்வையால பதினொன்றாம் இடத்தையும், ஏழாம் பார்வையால மூன்றாம் இடத்தையும், பத்தாம் பார்வையால ஆறாம் இடத்திலும் பார்க்கிறார். உங்கள் சகோதர சகோதரிகள்கிட்ட விட்டு கொடுத்து போங்க. முடிஞ்ச வர யார்கிட்டையும் வாக்குவாதங்கள் வேணவே வேணான்றதுல உறுதியா இருங்க. ஒரு குறுகிய தூர சின்ன பயணங்கள் தான் அப்படின்னு நிறைய அலைச்சல்களை நீங்க சந்திக்க வேண்டியிருக்கும். அதிக அளவு கடுமையா உழைக்க வேண்டியிருக்கும். ஆனால் உழைப்புக்கேற்ற லாபம் கிடைக்கும் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. புதிய கூட்டாளிகளால் தொழிலில் உங்களுக்கு வளர்ச்சி கிடைக்கக்கூடிய தருணம் இது. படிப்படியாக வளர்ச்சி உண்டு, படிப்படியாக முன்னேற்றம் உண்டு. புதிய கடன்கள் வாங்குவதை முடிஞ்ச அளவுக்கு தயவு செய்து தவிர்த்துருங்க. அதே சமயத்தில் பழைய கடன் சுமைகளை குறைச்சிடுவீங்க.
எண்ணி துணிய கருமம் துணிந்தபின் எண்ணுவம் என்பது இழுக்கு அப்படிங்கிற திருக்குறளின்படி நீங்க நடந்துக்கணும். அதான் வாழ்க்கை சிறப்பதற்கான வழிகள். ஒருத்தர் தான் செய்ய ஆசைப்படக்கூடிய செயலை தைரியமாக செய்யணும். அதை வெற்றிகரமாக நிறைவடையும் வரைக்க தொடர்ந்து உழைக்கணும், செயலாற்றணும். அப்படி இல்லாமல் ஆரம்பித்த பிறகு இந்த செயல் நமக்கு வெற்றியை தருமா தோல்வியை தருமா அப்படின்னு தயக்கமோ குழப்பமோ இருந்துச்சுன்னா அது தவறு. தொடர்ந்து விடாமுயற்சியோட உங்கள் பயணத்தை தொடருங்க, வெற்றி பெறுவீங்கன்றதுல மாற்றமே இல்லை. மிதுன ராசி பெண்கள், அவங்கள பொறுத்தவரை இந்த சனிப்பெயர்ச்சி மிகச்சிறப்பான சனிப்பெயர்ச்சி தான். கல்லூரி படிப்பை படிச்சுட்டு வேலைக்காக காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கக்கூடிய தருணம் இது. புதிய ஆடை அணிகலன்கள், ஆபரணங்கள் அதெல்லாம் வாங்கக்கூடிய தருணமாகவும் இது அமையுது. வீட்டுக்கு தேவையான பொருட்கள், முக்கியமான அவசிய பொருட்கள் எல்லாமே வாங்குவீங்க. மாமனார் மாமியார் ஆகியோர்கள்ட்ட மரியாதையுடன் பழகுவதும் வாக்குவாதங்களை தவிர்ப்பதும் விட்டு கொடுத்து செல்வதும் உங்களுக்கு குடும்பத்தில் நிம்மதியை தேடித்தரும். அதே போல உற்றார் உறவினர்களுடைய ஆதரவு உங்களுக்கு அதிகரிக்கும். பழைய நண்பர்களை சந்தித்து மகிழ்வீர்கள். வியாபாரிகளை பொறுத்தவரை குரு பகவான் உங்க ராசிக்கு பனிரெண்டாம் இடத்துக்கு வரப்போவதாலும் சனி பகவான் ஒன்பதாம் இடத்துல அமர்வதாலும் புதிய புதிய முயற்சிகளில் ஈடுபட்டு வியாபாரத்தை விரிவுபடுத்துவீங்க, விஸ்தரிப்பீங்க. உங்க வாடிக்கையாளர்களோட எண்ணிக்கையானது படிப்படியா உயரும் அப்படிங்கிறத நீங்க கண்கூடா கவனிப்பீங்க. கூட்டாளிகளை புதுசா சேர்க்க வேண்டாம். பழைய கூட்டாளிகளுடன் உறவு வைத்துக் கொண்டு அவர்களையே மெயின்டைன் செய்து வியாபாரத்தை தொடர்வதுதான் உத்தமம். அதே போல வேலையாட்களுடைய ஆதரவு உங்களுக்கு மனசுக்கு மகிழ்ச்சியையும் நிம்மதியையும் கொடுக்கும். உடல் நிலையில கொஞ்சம் நீங்க கவனமா இருக்கிறது நல்லது. ஏதாவது உடம்புல சின்ன பிரச்சனை வந்தாலும் கூட உடனடியா மருத்துவ கவனிப்பு, மருத்துவ சிகிச்சை அப்படின்னு எடுத்துக்கிறது நல்லது. வியாபார ரீதியான அதிகமான பயணங்களை மேற்கொள்ளக்கூடிய காலம் இந்த காலம். அதே போல உழைப்புக்கு ஏற்ற பலன் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் நீங்க ம- மறந்துடாதீங்க. கலைத்துறையினர் கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் மிக மிக சிறப்பான காலம் இது. புதிய புதிய வாய்ப்பு கிடைக்கும். உங்க பேரு, புகழ், செல்வாக்கு எல்லாமே உயரும். சனி பகவானுடைய சஞ்சாரத்தால தூரதேச பயணங்கள்லாம் கூட போகக்கூடிய வாய்ப்பும் அதனால அதீத லாபமும் கிடைக்கக்கூடிய விஷயங்களும் நடக்கும். இதுவரை இல்லாத வகையில அனைவராலையும் பாராட்ட பெறுவீங்க. பாராட்டுகள் குவியும். புதிய வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகங்கள் இப்ப கூடி வந்திருக்கு. பெரிய பெரிய நிறுவனங்கள்ல இருந்தும் கலைத்துறையினருக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். மிஸ் பண்ணிடாதீங்க. அரசியல்வாதிகள் அரசியல்வாதிகளை பொறுத்தவரை கடந்த காலங்களில் ஏற்பட்ட கசப்பான அனுபவங்கள் அதெல்லாமே மாறப்போகுது. உங்களுடைய மக்கள் பணி தொண்டு அங்கீகரிக்கப்படும். கட்சியினுடைய தலைமையில் உங்களுக்கான நல்ல பதவிகள் கொடுப்பதற்கான சிபாரிசுகள் மேற்கொள்ளப்படும். உங்களுடைய முயற்சிகள் பலன் தரக்கூடிய தருணம் இந்த சனிப்பெயர்ச்சிங்கிறத மறந்துடாதீங்க. புதிய பொறுப்புகள் கிடைக்கலாம். முடிந்த அளவு பணிவுடன் நடந்துக்கிட்டா வெற்றியை பெறுவீர்கள். மக்கள் சேவையை, மக்களுக்கான பணியை தொடர்ந்து செய்யுங்கள். மக்களுடன் உறவாடுங்கள், வெற்றி கிடைக்கும். மாணவர்கள் மாணவர்களை பொறுத்தவரை மிகச்சிறப்பான சனிப்பெயர்ச்சி காலம் இது. படிப்புல ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ஆர்வம் அதிகரிக்கும். நல்ல நண்பர்களால் நீங்கள் வழிநடத்தப்படுவீங்க. பெற்றோர்கள், ஆசிரியர்கள்னு அவங்கக்கிட்ட எல்லாம் நல்ல மதிப்பும் மரியாதையும் நல்ல பேரும் சம்பாதிப்பீங்க. நல்ல அற்புதமான காலகட்டம் இது. சில பேருக்கு வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய யோகங்களும் கிடைக்கும். சில பேருக்கு நினைத்த கல்லூரி, நினைத்த கோர்ஸ் அப்படிங்கிறதும் கிடைக்கப்பெறும். பரிகாரம் அப்படின்னு பார்த்தாக்க ஸ்ரீரங்கம் ரங்கநாதனை ரங்கநாத பெருமாளையும் மகாலட்சுமி தாயாரையும் குடும்பத்தோடு சென்று ஒரு முறை வழிபடுங்க. ஏழை மாணவர்களுடைய கல்விக்கு உங்களால் முடிஞ்ச என்ன உதவிகள் செய்ய முடியுமோ அந்த உதவிகளை மாணவர்களுக்கு செய்யுங்க. சனி பகவான் மற்றும் நவ கிரகங்களில் அவர்களுடைய அருள் ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். பொதுவாக சிவ வழிபாடு மேற்கொள்வதும் நன்மைகளை தரும். எல்லோரும் இந்த சனிப்பெயர்ச்சியில் நல்ல விதமாக அமைத்து கொண்டு வாழ்வில் முன்னேற வாழ்த்துக்கள்.